Hi friends, welcome to Mahi village cooking. இன்றைக்கி நான் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி டிஃப்ரெண்ட்டான கத்திரிக்காய் குழம்பு தாங்க செய்ய போகிறேன். இந்த குழம்பை எங்கள் ஊர் சைடெல்லாம் கத்திரிக்காய் கொஜ்ஜுன்னு சொல்லுவாங்க. இந்த கொஜ்ஜு செய்கிறதுக்கு நம்மளுக்கு அதிகபட்சம் பத்து நிமிஷம் தாங்க தேவைப்படும். இந்த கொஜ்ஜை நீங்களும் ஒரு டைம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இதை குழந்தைங்க அதிகமாக விரும்ப மாட்டாங்க. இருந்தாலும் பெரியவங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. காரசாரம் அந்த புளிப்பு தன்மையோடு சேர்த்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் சின்ன எலுமிச்சங்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கிறேங்க. புளி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போது அடுப்பு பற்ற வச்சுக்கிறேங்க. ஒரு சின்ன ஸ்டாண்டு மாதிரி நம்ம அடுப்பு மேலே வச்சுட்டு சொத்தை இல்லாத பெரிய சைஸ் கத்திரிக்காய் மூணு எடுத்துக்கிறேங்க. இது நல்லா இந்த தீயிலேயே வேகணுங்க. இந்த கொஜ்ஜுக்கு பெரிய சைஸ் கத்திரிக்காய் தாங்க கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டாண்ட் எதுவும் இல்லைன்னா நீங்கள் அடுப்பில் அப்படியே கூட டைரெக்டாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி திருப்பி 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 விட்டு சுட்டுக்கணுங்க. நம்ம எந்த அளவுக்கு சுடுறோமோ அந்த அளவுக்கு தான் உள்ளே வெந்து வரும். கத்திரிக்காயோட மேல் தோல் நல்லா கருகி வர அளவுக்கு நம்ம சுட்டுக்கணுங்க. கத்திரிக்காயோட காம்பு பகுதியும் தீயில படுற மாதிரி வச்சு சுட்டுக்கணுங்க. இது ரொம்ப கருகிருச்சு, தீஞ்ச வாசனை வருமோ அப்படின்ட்டுலாம் பயப்பட தேவையில்லைங்க. இந்த மாதிரி கருகுனா தான் உள்ளே இருக்க சதையெல்லாம் நல்லா வெந்து வரும். கத்திரிக்காயோட மேல் தோல் கருகி உறிஞ்சு வர அளவுக்கு வெந்திருந்தால் ஓகேங்க. கத்திரிக்காய் தோல் நல்லா வெந்து உறிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ கத்திரிக்காய் நல்லா முழுமையாக சுட்டாச்சுங்க. சூடு ஆறுறதுக்காக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தா தான் மேல் தோலெல்லாம் நல்லா உறிஞ்சு வருங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து சூடு ஆறுனதுக்கப்புறமா மேலே இருக்க தோலெல்லாம் உரிச்சு எடுத்துக்கலாங்க. ரெண்டு நிமிஷம் ஊறினா தான் மேலே இருக்க தோலெல்லாம் ஈஸியாக உறிஞ்சு வருங்க. பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக வருது. இந்த அளவுக்கு தீச்சா மட்டும்தாங்க மேலே இருக்க தோலெல்லாம் ஓடாக மாறி இந்த மாதிரி உறிஞ்சி வரும். கத்திரிக்காய் முழுமையாக வெந்து வருங்க. மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு காம்பு பகுதியும் இப்போ நீக்கிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம நகத்தில் லைட்டாக கிள்ளி எடுத்தாவே வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்கு. அப்புறம் சுத்தமான தண்ணியில் ஒரு டைம் கழுவிட்டேங்க. இதே மாதிரி மீதி இருக்க ரெண்டு கத்திரிக்காவும் மேல் தோல் நீக்கி எடுத்துக்கலாங்க. நான் ஏற்கனவே ஊற வச்சுருந்த புளியை நல்லா உப்பு சேர்த்து கரைச்சி திப்பியெல்லாம் நீக்கிட்டு அந்த புளிக்கரைசலை மட்டும் இதில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இப்போது இதுக்கான தாளிப்பு ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு ஒரு வாணலியில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் ரெண்டு நிமிஷம் நல்லா சூடு ஏறட்டும். இப்போது வரமிளகா மூணு சேர்த்துக்கிறேங்க.
இந்த வரமிளகாய் எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை ஆகணும். திருப்பி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி த மிளகா தனியாக ஃப்ரை பண்ணி சேர்த்தக்குள்ளே அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்தளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இந்த ஃப்ரை பண்ண மிளகாயை நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்த புளிக்கரைசலில் சேர்த்துக்கிறேங்க. இப்போது அதே எண்ணெயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேங்க. சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நூறு கிராம் அளவுக்கு எடுத்து நல்லா உரித்து தட்டி சேர்த்துக்கிறேங்க. கூடவே அஞ்சு பல் பூண்டு தோலை உரிச்சிட்டு தட்டி சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் பூண்டு நல்லா ஃப்ரை ஆகிறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி வெங்காயம் பூண்டெல்லாம் நம்ம அறுத்து சேர்க்காம தட்டி சேர்த்தோம்னா அதோட டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்குங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கிறேங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதுங்க. இப்போது கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேங்க. கூடவே கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேங்க. கொத்தமல்லி தழை நல்லா சுருண்டு வர அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கணுங்க. பாருங்கள், கொத்தமல்லி தழை நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இப்போது நம்ம ரெடி பண்ண தாளிப்பை நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்த புளிக்கரைசலில் சேர்த்துக்கலாங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஆறட்டுங்க. நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க மிளகாயை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கையில் எடுத்து உடச்சி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நல்லா தூள் தூளாக பிசைஞ்சிக்கணும். மிளகாய் வறுத்த உடனே ஆற விட்டுட்டு உடனே பிசைஞ்சோம்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. பிசையிறதுக்கும் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக பிசைஞ்சதுக்கப்புறமா நம்ம சுட்டு வச்சுருக்க கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிடலாங்க. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காவும் பிசைஞ்சிக்கலாங்க. நான் ஏற்கனவே புளிக்கரைசல்லையும் வெங்காயம் தாளிக்கக்குள்ளேயும் உப்பு சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த ஸ்டேஜில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தாளித்த வெங்காயமும் நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கணுங்க. அப்போ தான் நம்ம கத்திரிக்காய் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வறுத்த மிளகா, சுட்ட கத்திரிக்காய், தட்டி தாளித்த வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து பிசையக்குள்ளே அதோட வாசனையே அருமையாக இருக்கும். இதை பாருங்கள், இவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதை நம்ம சூடு சாதத்தில் சேர்த்து சாப்பிடக்குள்ள டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே அடிக்கடி செய்யணும்னு தோணும். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.